எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டை எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த 2 புதிய வந்தே பாரத் ரயில்கள் இப்போ வர உள்ளது. அதில் மதுரை மக்கள் எல்லாரும் மிகவும் ஆவலாக காத்துட்டு இருந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத் இப்போ வர உள்ளது. இந்த புதிய மதுரை மற்றும் பெங்களூர் இடையே இயங்க இருக்கிற இந்த வந்தே பாரத் வர 31ஆம் தேதியிலிருந்து இயங்கவிருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. Train number 20671 20672 Bangalore cantonment ரயில் நிலையத்திலிருந்து மதுரை வரை இயங்கவிருக்கும் இந்த வந்தே பாரத் விரைவு வண்டி 8 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் விரைவு வண்டியாக இயங்கவிருக்கு. மதுரையிலிருந்து அதிகாலை 5:15 மணி அளவில் புறப்படுற இந்த வந்தே பாரத் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் வழியாக பெங்களூருக்கு மதியம் 1 மணி அளவில் சென்றடையுது. இதேபோல் மறுமார்க்கத்தில் அந்த ட்ரெயின் வந்தடைந்த அரை மணி நேரம், அதாவது 1:30 மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு இதே பாதை வழியாக இரவு 9:45 மணி அளவில் மதுரைக்கு மறுபடியும் வந்தடையுது. இந்த மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் விரைவு வண்டி செவ்வாய்க்கிழமைகளை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்களும் இந்த வந்தே பாரத் வண்டி இயங்கும். இந்த மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் விரைவு வண்டி திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் விரைவு வண்டி வரும் 30/8/2024 அன்று அறிமுகப்படுத்தப்படும் என்று பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் விரைவு வண்டிக்கு அடுத்தபடியாக சென்னை எழும்பூர்லேருந்து நாகர்கோவில் வரை இயங்க இருக்கும் புதிய வந்தே பாரத் விரைவு வண்டியும் இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த வந்தே பாரத் வண்டியும் வர 31ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Train number 20627 20628 Chennai எக்மோர்லேருந்து நாகர்கோவில் வரை இயங்கவிருக்கும் இந்த வந்தே பாரத் விரைவு வண்டி சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படும் இந்த வண்டி விழுப்புரம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு மதியம் 1:50 மணி அளவில் சென்றடையுது. மதியம் 1:50 மணி அளவில். மறுமார்க்கத்தில் இதே பாதையில் நாகர்கோவிலிருந்து சென்னை எழும்பூர் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் விரைவு வண்டி நாகர்கோவிலிருந்து மதியம் 2:20 மணி அளவில் புறப்பட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு இரவு 11 மணி அளவில் சென்றடையுது. இந்த வந்தே பாரத் விரைவு வண்டி புதன்கிழமைகளை தவிர்த்து வாரத்தில் 6 நாட்களும் இயங்கும். இந்த சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் விரைவு வண்டி தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த வந்தே பாரத் விரைவு வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த வந்தே பாரத் விரைவு வண்டி 16 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் விரைவு வண்டியாக இயங்கவிருக்கு. இந்த 2 வந்தே பாரத் விரைவு வண்டி பற்றியான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். அதே போல் இந்த 2 வந்தே பாரத் விரைவு வண்டிகளும் நம் தென் தமிழகத்திற்கு மிகவும் பயனுள்ள விரைவு வண்டியாக இருக்கும் என்று எல்லாராலும் நம்பப்படுகிறது. இதேபோல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.